வணக்கம். மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் திறப்பு விழாவிற்கு சென்ற முதலமைச்சர் Stalin அங்கு சென்று முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் செய்த செயலால் ஏற்பட்ட பரபரப்பு.
அப்படி
அப்படி மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் திறப்பு விழாவிற்கு சென்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
சென்னை
எழிலகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட்டு வரும் மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் மழை, புயல், வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் நிலநடுக்கம் ஆகியவை குறித்தான முன்னெச்சரிக்கை தகவல்களை மாவட்ட நிர்வாகத்திற்கும் இதர துறைகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஊடகங்களுக்கும் தெரிவித்து வருகிறது.
முன்னெச்சரிக்கை
மேலும் புயல் மற்றும் பருவமழை காலங்களில் முதலமைச்சர் மு க Stalin அவர்களே அடிக்கடி மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்திற்கு நேரில் சென்று அலுவலர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர்களுடன் கலந்தாலோசனை செய்து மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து உத்தரவிட்டு வருவார்.
உயர் இந்த நிலையில்
இந்நிலையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட்டு வரும் இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் பத்தாயிரம் சதுர அடி பரப்பில் சுமார் ஐந்து கோடி ரூபாய் செலவில் தரம் உயர்த்தப்பட்டு முதலமைச்சர் மு க Stalin அவர்களால் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது.
சுமார் அப்போது
அப்போது இந்த மையத்தை திறந்து வைத்த முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
அந்த சமயத்தில்
சமயத்தில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தை ஆய்வு செய்து கொண்டிருந்த போது நடந்த ஒரு சம்பவம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக மாறியது.
அதாவது
அதாவது நேற்று காலை அமைச்சரவை மாற்றம் குறித்த முக்கியமான தகவல் வெளியானது.
அதன்படி
அதன்படி நேற்று மாலை அமைச்சரவை மாற்றம் நடக்கப் போகிறது என்றும் மூன்று முக்கியமான அமைச்சர்கள் மாற்றம் செய்யப்பட போகிறார்கள் என்றும் தகவல் வெளியானது.
குறிப்பாக
குறிப்பாக கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சி முதல் பெரிய ஊடகங்கள் வரை அனைத்திலுமே பிரேக்கிங் நியூஸாக இந்த செய்திகள் வெளியாகின.
இதனால்
இதனால் கண்டிப்பாக நேற்றைய தினம் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த ஆய்வுப் பணிக்கிடையே அங்கிருந்த செய்தியாளர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்களிடம் இது குறித்து கேள்வி எழுப்பினர்.
பொதுவாக
பொதுவாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இதுபோன்று ஆய்வுப் பணிக்கிடையே செய்தியாளர்களை சந்திக்க மாட்டார்.
ஆய்வு
ஆய்வுப் பணிகள் முடிந்து வெளியே வந்த பிறகுதான் செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்துவார் முதலமைச்சர் Stalin.
ஆனால்
நேற்றைய தினம் மாநில செயல்பாட்டு மையத்தை பார்வையிட்டுக் கொண்டிருந்த போதே முதலமைச்சர் மு க Stalin அவர்களிடம் இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது.
நேற்று
காலை முதலே மிகவும் பரபரப்பாக இந்த செய்திகள் பேசப்பட்டு வந்ததால் இந்த கேள்விக்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நின்று பதிலளித்தார்.
அப்போது
அப்போது அமைச்சரவை மாற்றம் குறித்து தகவல் வருகிறது என்று நிருபர் ஒருவர் முதலமைச்சர் மு க Stalin அவர்களிடம் கேள்வி கேட்க, அதற்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் எனக்கு எந்த தகவலும் வரவில்லை என்று பதிலளித்தார்.
அதற்கு
இதன் மூலம் அமைச்சரவை மாற்றம் இல்லை என்பதை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் சூசகமாக தெரிவித்தார்.
இதன் இதற்கு
இதற்கு பிறகுதான் அமைச்சரவை மாற்றம் என்ற செய்திக்கான பரபரப்பு அடங்கியது. அந்த வகையில் மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் செய்த இந்த செயல் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக மாறியது.
அந்த இதற்கிடையே
இதற்கிடையே வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் செல்லவுள்ள நிலையில் அதற்கு முன்னதாக அமைச்சரவையில் எந்த மாற்றமும் இருக்காது என்று கூறப்படுகிறது.
அதற்கு